இது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் வச்சாங்க. நான் இந்த தென் தென்கை சாரல் இந்த மீடியா மூலியமாக இந்த அரசுக்கு தெரிவிக்கிறது ஒரு நல்ல விஷயம் எடுத்திருக்கீங்க. இதை மக்களுக்கு கொண்டு போகிறீங்க, அரசாங்கம் கொண்டு போகிறீங்க. இது மூலமாக அரசாங்கம் தெரிவிக்கிறது பொதுமக்கள் நலன் கருதி உடனடியாக நடவடிக்கை எடுங்க. பாதிப்பு பெருசாக இருக்கும். அதுக்கு பிறகு கைமீறி போன பிறகு நீங்கள் எதுவும் செய்ய முடியாது.
அன்பார்ந்த உறவுகளே, தென்காசி நகராட்சி மவுண்ட் ரோடு ஆட்டோ ஸ்டாண்டு அருகில் கழிவுநீர் குடிநீர் செல்லக்கூடிய பிரதான குழாவி, அதாவது இந்த தண்ணியிலிருந்து தான் தென்காசி நகரம் முழுவதும் செல்லக்கூடிய பெரிய நீர்த்தேக்க தொட்டிக்கு தண்ணி செல்லக்கூடிய பகுதி. பல்வேறு வார்டுகளுக்கு இது வழியாகத்தான் தென்காசி பாரடி மேலப்பாரடித்தில் இருக்கக்கூடிய ஆபாத் பள்ளியாசலில் இருக்கக்கூடிய டேமிக்கு செல்லக்கூடிய வழியாக இருக்கிறது. இந்த இடத்தில் நகராட்சி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்தால் மக்களுக்கு விஷக்காய்ச்சலோ பல்வேறு கிருமி உண்டாக்கக்கூடிய காய்ச்சல் உண்டாகாது. ஆகையினால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அந்த மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இந்த பகுதியில் அதிகமான கழிவுநீர் ஓடைகள் சரியாக செல்லாமல் தென்காசி பத்தாவது வார்டு மவுண்ட் ரோடில் குப்பை குளமாக அடைத்திருப்பதால் நோய் தொற்று பரவுவதற்காக வாய்ப்பு இருக்கிறது. அந்த காட்சியை தான் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த கெட்டி கிடக்கும் கழிவு நீர் தெற்பகுதியில் இந்த ஓடையும் சரியாக தண்ணீர் செல்ல போவதற்கு வாய்ப்பு இல்லை. அதே போல மவுண்ட் ரோடு மேற்கு பகுதியில் இந்த கழிவுநீர் ஓடையும் ரொம்ப தண்ணீர் அதிகமாக தேங்கியிருக்கிறது. இந்த மவுண்ட் ரோட்டில் மேற்கு, தெற்கு, கிழக்கு மூன்று பகுதியிலும் தண்ணீர் போவதற்கு அதிகமான வாய்ப்பு, இறக்கமான பகுதி.
இந்த இடத்துல தண்ணி அதிகமாக தேங்கி நிற்க பாருங்க. இவ்வளோ இடம், இந்த இடம் ஏரியா ஃபுல்லாக
மவுண்ட் ரோடு ஆட்டோ ஸ்டாண்டிலிருந்து மேற்கு நாம் சென்று கொண்டிருக்க பாதை கூட சரியான இறங்கு பகுதி.
இப்படி தேங்கி நிற்கிறனால தான். இப்படி தேங்கி கிடந்தா தென்காசி மெயின் மவுண்ட் ரோடு மெயின் மெயின் இடத்துல இப்படி தேங்கி கிடந்தா கொசு தொல்லை அதிகமாகி மக்களுக்கு என்ன செய்யும்?
இங்கு கழிவுநீர் ஓடை இலகுவாக போகும். இந்த கெட்டு கிடப்பதனால் நோய் பரவுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு.
விஷக்காய்ச்சல் பரவுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு.
அதே போன்று மவுண்ட் ரோடு ஆட்டோ ஸ்டாண்டிலிருந்து கீழ்புறம் உள்ள பகுதியிலும் தண்ணி இலகுவாக போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்று தென்பகுதியில் செல்லக்கூடிய அந்த பாதையிலும் கழிவுநீர் ஓடை செல்வதற்கு இலகுவாக வாய்ப்பு இருந்தும் சில காரணங்களால் தண்ணீர் தேங்கி இருக்கின்ற காரணங்களால் இந்த இடத்தில் பார்த்து கொண்டிருக்கின்ற கழிவுநீர் தற்போது உள்ள இந்த தொட்டியில் இறங்குகிறது. இங்கே பார்த்துக்கின்ற ஓடை வழியாக இந்த கழிவுநீர் செல்வதால் கழிவுநீர் புழுக்கள் அதிகமாக இருந்து அந்த புழுக்கள் இந்த குடிநீர் வழியாக சென்று தென்காசி கிட்டத்தட்ட ஒரு இருபது வார்டுக்கு மேற்பட்ட பகுதியில் இந்த தண்ணி பம்பிங் செய்து போகக்கூடிய அந்த தொட்டியிலிருந்து வரக்கூடிய அந்த புழுக்கள் சென்றால் தண்ணீர் எப்படி குடிக்க முடியும்?
இந்த வழியாக தான் தண்ணி வருது. இந்த பாருங்க, கழிவு நீர் தான் இந்த ஓடை போகுது. வருதா? சரியா? இதுதான் வந்துருக்கு. இந்த புழுவை பாருங்க, எவ்வளவு பெரிய புழு ஆயிட்டு பாருங்க தண்ணியில. இந்த ஓட்டிலிருந்து லீக் ஆகி வெளியே வருது.
இந்த புழுக்களை பாருங்கள், இந்த தண்ணீர் கழுவியை பாருங்கள். இவ்வளோ புழுக்கள் ஆய்ந்து இந்த பொதுமக்களுக்கு வேற வியாதிகள் நோய்கள் வருவதற்குள் நகராட்சி நிர்வாகம் சரியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுதான் அந்த மக்களுடைய ஆசை ஆவல்.
ஓட. கழிவு ஓட வழியாக பாருங்க, இந்த பாருங்க,
இந்த இடத்தில் அதிகமான கழிவு நீர்கள் தேங்கி இருக்கிற காரணத்தால் தான் இந்த கெட்டக்கூடிய அந்த தொட்டியின் வழியில் கசைந்து செல்கிறது.
நகராட்சி நிர்வாகம் உடனடியாக இதை வந்து செய்யணும். உடச்சி சரியா ஓட்டை இல்லாம இதை கட்டணும். அப்பதான் அந்த புழு வாயாது. வாயுது பார்த்தீங்களா?
ஆகையினால் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் இதை கவனக்குறைவாக இல்லாமல் இந்த பகுதியில் உள்ள கழிவுநீர் ஓடையை சீராக சிரமையாக எடுத்து சென்று கழிவுநீர் ஓடையை சரி செய்தாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் நோய் பரவுவதற்கு தடையாக இருக்கும். இந்த கழிவுநீர் ஓடையை பல நாட்களாக அரசு அதிகாரிகள் சரியான நடவடிக்கை கவனத்தில் இல்லாத காரணத்தால்.
அன்பார்ந்த உறவுகளே, இப்போ நம்ம எங்கே நிற்கோம்னா Tenkasi mount road auto stand பக்கத்தில் இருக்கிறோம். இந்த ஆட்டோ ஸ்டாண்டில் இப்போ காட்டப்பட்ட காணொலி காட்சி வந்து தண்ணி போகக்கூடிய, நல்ல தண்ணி போகக்கூடிய இடம். அந்த தண்ணி திறக்கக்கூடிய அந்த வாழ்வு உள்ள வந்து என்ன செய்யுது, கழிவுநீர் ஓடை தேங்கி இருக்கு. அந்த கழிவுநீர் ஓடையால் மக்கள் வந்து தண்ணீர் செல்லக்கூடிய வீடுக்கு விஷக்காய்ச்சல் பரவுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆகையினால நகராட்சி நிர்வாகம் உடனடியாக அந்த வாழ்வு திறக்கக்கூடிய இடத்தை கழிவுநீர் ஓட கலக்காத அளவில் அதை நடவடிக்கை எடுக்கப்பட்டு மக்களுக்கு எந்த விஷக்காய்ச்சலும் வராத அளவுக்கு நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மக்களுடைய குடிநீர் விஷக்காய்ச்சல் பரவாத அளவுக்கு பாதுகாத்து வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். தென்கை யூடியூப் சேனலுக்காக உங்கள் அன்பு சோதரன் கொலம்பஸ் மீரான். வாழ்க வளமுடன். உங்கள் பகுதி பத்தாவது பகுதியில் கழிவுநீர் ஓடை வந்து கலக்கக்கூடிய இடத்த இப்போது பார்த்தோம். இது இப்போதான் இருக்கா, இதுக்கு முன்பாகவே இருக்கா என்ற தகவலை சொல்லுவோம்.
அதாவது நான் பொறுப்பேற்று ஒரு ஒரு ஒன்று ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அதை பார்த்தேன். எப்போ பார்த்தோன்னா மழை நீர் போகும்போது போகாமல் ரோட்டுக்கு வந்துருச்சு. ரோட்டு தண்ணி வந்து பார்க்கும்போது இது வாரங்கள்லாம் அடைச்சிருக்கனால அது உள்ளே போகணும்னு சொல்லி அப்போ உள்ள அதிகாரிட்ட சொன்னோம். அப்பப்போ அந்த அடைப்பை எடுத்து விட்டாங்க. இந்த வால்வுல தண்ணி இருந்துச்சு. அப்போ தான் வால்வு பிட்டை வந்து உயர்த்தி கட்டோம். தண்ணி உள்ளாக உயர்த்தி கட்டி அப்போதைக்கு அந்த நிவர்த்தி பண்ணிவிட்டு அதோட முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை இல்லை. இது ஒரு வருஷம் முன்னாடி உள்ள பிரச்சனை.
சம்பந்தமாக அதிகாரிகிட்ட எதுவும் நீங்கள் தகவல் சொன்னீங்களா? இது நடவடிக்கை எடுத்தாங்களா?
போன ட்ரிப் இந்த பிரச்சனை வரும்போது அதிகாரி நேரில் கூட்டு வந்து ஆய்வு பண்ணோம். ஆய்வு பண்ணி எல்லா பக்கமும் இந்த மாதிரி அடைப்பு எடுக்கணும், ஆக்கிரம் பண்ணணும்னு சொல்லும்போது ஒரு சில காரணங்களால் சில ஒரு மன இதனால விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த வாரங்கள் அடைப்புங்கிறத வந்து ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டு இருக்கு. அது அதிகாரிகள் முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. அதிகாரி இதில் ரெண்டு இதாக இருக்குது. ஒரு சுகாதாரத்துறைக்கும் ஒன்று வந்து பில்டிங் இன்ஸ்பெக்டருக்கும் சம்மந்தப்பட்டது. சுகாதாரத்தை போய் சொன்னோம்னா பில்டிங் இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டுருக்காங்க. பில்டிங் இன்ஸ்பெக்டர் சொன்னோம்னா சாக்கடைக்கு வர மாட்டாங்க. ஆனால் ரெண்டு துறையும் சேர்ந்தா தான் இதை நிவர்த்தி பண்ண முடியும். அவங்களுக்குள்ள அரசு க அந்த அதிகார மோதனால இதை சரியாக கவனிக்காமல் இருக்காங்க. இதை வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இதை மூலம் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
எந்த பகுதியெல்லாம் பாதிக்கப்படும், இதனால் யாரெல்லாம் பாதிக்கப்படுவா, எந்தெந்த பகுதிக்கு இந்த இந்த குடிநீர் வந்து வீடுகளுக்கு செல்கின்றது?
அதாவது இது வந்து குடிநீர்லேருந்து வீட்டுக்கு போகிற பைப்பு இல்லை, முதல் புரிஞ்சுக்கோங்க.
தாமிரபரணி கூட்டு குடிநீர் வந்து திருநெல்வேலிருந்து அம்பாசமுத்திரம் ஊய்க்காட்டு வந்து வாய்க்காப்பாலை வந்து அங்கேருந்து விடிஎஸ்ஆர் மண்டம் வந்து மவுண்ட் ரோடு ஆட்டோ ஸ்டாண்டில் வந்து இங்கேருந்து டேன் பண்ணி தென்காசி மொத்த டேங்கு வந்து நம்ம ஆர்குலேஸில் இருக்குது. ஆர்குலேஸ் டேங்கு ஏறுது, அதாவது பம்பிங் லைன் இங்கேருந்து தண்ணி ஏற்றாங்க. அப்போ இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி சப்ளை இருந்துக்கிட்டே இருக்கும். இதுலேருந்து வீட்டுக்கு சப்ளை இல்லை, டேங்குக்கு சப்ளை. ஏன் இது வந்து டேங்கு சப்ளை போகுது, ஏன் இது ஆபத்தானதுன்னா இரும்பு பைப்பு இரும்பு பைப்பு வந்து ஓட்டை பெருசாக விழுந்தா சாக்கடை தண்ணி உள்ளே இறங்கி உடனே கண்டுபிடிச்சிடலாம். இது பொடி பொடி ஓட்டையாக இருக்கும்போது ஏறு வாங்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போகும். உள்ளே போச்சுன்னா இது மேலே டேங்கில் ஏறி இது மூலம் எங்கெல்லாம் போதும். இது தென்காசி பத்தாம் வார்டு மட்டும் இல்லை, இது இங்கே இருந்து இந்த தென்காசி இந்த டேங்க்லேருந்து எந்த வார்டுக்கெல்லாம் போதோ அத்துணை வார்டுக்கும் இந்த தண்ணி தான் போகுது. இதனால் பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதனால எல்லாருக்கும் உண்டான பாதிப்பு.
இது சம்மந்தமாக நகராட்சி நிர்வாகத்திலேயோ அல்லது நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு?
இது நேற்று வந்து நம்ம வால்வு பிட்டு வந்து மேலே மூடி போடுறதுக்காண்டி எல்லாம் ரெடி பண்ணோம். இந்த மவுண்ட் ரோட்டில் வந்து விடி சார் வீட்டு பக்கத்தில் போட்டோம், மெயின் ரோட்டில். அப்போ இதையும் போட ஓப்பன் பண்ணும்போது தான் இந்த செய்தியை நம்ம பார்க்கோம். நேரில் பார்த்தோன்னே அப்போ உடனே தகவல் அதிகாரி தெரியப்படுத்தும், எஸ்ஓக்கு தெரியப்படுத்துகிறோம், சூப்பர்வைசர் தெரியப்படுத்துறோம். உடனே வந்து அடப்படுக்குன்னாங்க. இன்றைக்கி வந்தாங்க. ஆனால் அது கிடையாது, அது வேண்டாம், நீ மேல் அதிகாரி வரணும், கமிஷனரோ எம்இயோ ஏயோ சேர்மன் எல்லாரும் வந்து பார்க்கணும். இது நிரந்தர தீர்வு பண்ணணும். காரணம் என்ன, வந்தோடனே இப்போ அடைப்படுத்துவாங்க, அடைப்படுத்தா போயிடும். ஆனால் இந்த வால்வு வீட்டில் தண்ணி இறங்குது எப்படி நிப்பாட்டுது? இதுக்கு நிரந்தர தீர்வு என்னன்னு நீங்கள் செய்யாமல் விடக்கூடாது அப்படின்னு தான் அதை நிறுத்தி வச்சிருக்கு. நாளைக்கு வந்து ஆய்வு பண்ணுவாங்க. பண்ணிட்டு இனி இதே மாதிரி சாக்கடை அடைப்போம், அந்த தண்ணி உள்ளே இறங்காத அளவுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிட்டு வலியுறுத்திருக்கேன், வாரண்ட் இருக்காங்க. இல்லை என்றால் மிகப்பெரிய போராட்டம் இந்த மீடியா மூலியமாக நான் தெரியப்படுத்த மிகப்பெரிய போராட்டம். இது பொதுமக்கள் தெரு வார்டும் இல்லை, தென்காசி நகர மக்களுக்குள்ள பாதிப்புங்க கருத்தில் கொண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் கலெக்டர் சிஎம் செல்வர் அதை கொண்டு போய் பெரிய லெவலில் கொண்டு போய் மக்களுக்கு தீர்வுக்கு வெளியுவேன். அதுக்கு உண்டான இந்த நகராட்சி நிர்வாகம் நிறைவு பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்.
இதனால் எந்த பகுதியெலாம் பாதிக்கப்படுறது, இதனால் எங்கெல்லாம் அந்த குடிநீர் வந்து செல்கிறது என்ற தகவலை சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். சொல்லுங்கள்.
அதாவது இது வந்து ஆக்சுவலாக வந்து வீட்டுக்கு போடுறது குடிநீர் கிடையாது. வீட்டுக்கு குடிநீர் வழங்குறதுக்கு நீர்த்தேக்க தொட்டி இருக்கல, உயர்வு தொட்டி, அந்த தொட்டிக்கு ஏற்ற பம்பிங் லைன். தாமிரபரணி குடிநீர் வந்து அம்பாசமுத்திரம் உருக்காயிட்டு வந்து வாய்க்காப்பால வந்து பிடிஎஸ்ஆர் மண்டை வந்து நம்ம மவுண்ட் ரோடு ஆட்டோ ஸ்டாண்ட் இருந்தால் வடக்கு ஆத்துபிளேஸில் இருக்கிற டேங்கு ஏறுது. அப்போ இது மெயின் பம்பிங் லைன். இது இருபத்தி நாலு மணி தண்ணி சப்ளை வந்துட்டு இருக்கும். இதில் வந்து இந்த கலவையின் சாக்கடை நீர் கலந்துருக்கனால பெருசாக ஓட்டம் வந்துச்சுன்னா கண்டுபிடிச்சிடலாம், ஏதாவது வீட்டில் வந்துடும். ஆனால் இது சின்ன சின்ன ஓட்டை, இருபத்தி நாலு மணி அந்த பைப்பில் தண்ணி இருக்கும், இரும்பு பைப்பு. சின்ன சின்ன ஓட்டை விடும்போது துரு மாதிரி உள்ளே இறங்கிட்டு இருக்கும். இறங்குச்சுன்னா டேங்கு ஏறி இது இங்கேருந்து எங்கெல்லாம் போகுதுன்னா மவுண்ட் ரோடு போகுது, வாரேடு தெரு, மதினா நகர், எஸ்கேபி தெரு, ஐந்தூர்லம் தெரு, கிழக்கு கோய்க்கால் தெரு, கீழப்புலியூர், இப்படி இந்த நிறைய பகுதிகளுக்கு சப்ளைக்கு இங்கேருந்து தண்ணி போகுது. அப்போ தென்காசியில் பாதி பகுதி மக்கள் வார்டு வந்து இது பாதிக்கப்படுது. இப்போ இதில் என்ன விஷயம்னா எனக்கு ஒரு ஒன்றே புரியலை.
தமிழக அரசு வந்து வீடு தேடி மருத்துவம் அறிவிச்சிருக்கு. அப்போ நான் நினச்சேன் வீடு தேடி மருத்துவம்னா மக்களுக்கு முடியாத மக்களுக்கு போய் பார்ப்பாங்க அப்படின்னு தான் இதுவரை நினச்சோம், அப்படி தான் நடக்குது. ஆனால் இந்த சம்பவத்தை பார்க்கும்போது இது குடிநீர் குடிச்சிட்டு யாருக்காவது வாந்தி பேதி மயக்கம் ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்துச்சுன்னா வீடு தேடி போய் மருத்துவம் பார்க்கறதுக்கு தான் வீடு தேடி மருத்துவம் வச்சுருக்காங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா இது வந்து எல்லா வீட்டுக்கும் பாரபட்சம் இல்லாமல் யாரெல்லாம் குடிநீர் பயன்படுத்தாங்களோ அவங்களுக்குள்ள பாதிக்கக்கூடிய ஒரு பெரிய அபாயகரமான விஷயம். குடிநீரில் சாக்கடை கலக்குது. ஆகவே தமிழக அரசு மெயினாக தென்காசி நகராட்சி நிர்வாகம் உரிய அதிகாரிகள் இவங்க கருத்து வேறுபாடெல்லாம் மறந்துட்டு இந்த M P S O section building section இதெல்லாம் மறந்துட்டு மக்கள் நலன், இது ஒரு வார்டு பிரச்சனை இல்லை, தென்காசி நகர மக்களின் பிரச்சனை. அதனால இந்த பிரச்சனை உடனே தீர்வு பண்ணணும்னு உடனே கேட்டுக்கிறத இது அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் வச்சுறாங்க. நான் தென்கை சாரல் இந்த மீடியா மூலியமாக இந்த அரசுக்கு தெரிவிக்கிறது ஒரு நல்ல விஷயம் எடுத்திருக்கீங்க. இதை மக்களுக்கு கொண்டு போகிறீங்க, அரசாங்கம் கொண்டு போகிறீங்க. இது மூலமாக அரசாங்கம் தெரிவிக்கிறது பொதுமக்கள் நலன் கருதி உடனடியாக நடவடிக்கை எடுங்க. இது காலதாமதம் படுத்தினா இதனோட பாதிப்பு பெருசாக இருக்கும். அதுக்கு பிறகு கைமீறி போன பிறகு நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. ஆகவே பொதுமக்கள் நலன் கருதி தயவு செய்து இது என்னன்னா சொல்லும் போது வருவாங்க, வந்து மேலே உள்ள ஜருகை அங்கே உள்ள குப்பை மட்டும் எடுத்துட்டு போவாங்க. நிரந்தர தீர்வு இந்த சாக்கடத்தை வந்து நிரந்தரமாக ஓடுறதுக்கு எதெல்லாம் வந்து நமக்கு தடையாக இருக்கோ அதெல்லாம் எடுத்துட்டு நிரந்தரமாக இதை தீர்வு பண்ணணும். பொதுமக்கள் நலன் கருதி செயல்படணும்னு தென்காசி நகராட்சி ஆணையாளர், பொறியாளர், பில்டிங் இன்ஸ்பெக்டர், நகர்மன்ற தலைவர் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கிட்டு தென்காசி பத்தாவது மட்டுமில்லை அனைத்து வார்டு மக்களின் சார்பாகவும் உறுப்பினர் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.